இன்று எப்போதெல்லாம் வானவில் தோன்றும்? மழை வந்த பிறகு வானவில் தோன்றும் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் வானவில் தோன்ற மழை மட்டுமே காரணம் இல்லை. பனிமூட்டம், காற்றில் மிதக்கும் கண்ணுக்கு புலப்படாத சின்ன சின்ன தூசு, காற்றில் நிறைந்திருக்கும் நீர்த்துளிகள் ஆகியவற்றுக்கும் வானவில் தோன்றுவதில் பங்கு இருக்கிறது. நம் கண்களுக்கு தெரிவது போல உண்மையில் வானவில் அரைவட்டமாக இருக்காது. முழு வட்ட வடிவில்தான் வானவில் தோன்றும். நம் கண்களுக்கு வளிமண்டலத்தின் மேற்பகுதியில் இருக்கும் அரை வட்டம் மட்டும் தெரியும். அழகான வண்ணங்களுடன் இருக்கும் வானவில்லை கையால் தொட்டு பார்க்க ஆசையாக இருக்கிறதா? உண்மையில் நம் கையால் தொட முடிகிற அளவுக்கு வானவில் ஒரு பொருள் அல்ல. கானல் நீர் போல ஒளிச்சிதறல் மற்றும் எதிரொலித்தல் மூலம் நம் கண்களுக்கு தெரிகிற ஒரு பிம்பம் மட்டுமே. வானத்தில் உள்ள நீர்த்துளிகளில் சூரிய ஒளி ஊடுருவி அது சிதறல் அடைந்து நீர்த்துளிகளின் பின்புறமாக எதிரொலிப்பதால் உருவாகும் நிகழ்வே வானவில். ஒரு குறிப்பிட்ட கோணத்திலிருந்து பார்த்தால் மட்டுமே வானவில் நம் கண்களுக்கு தெரியும். அதனால்தான் சில நேரங்களில் உங்கள் கண்களுக்கு தெரியும் வானவில் அடுத்த ஊரில் இருக்கும் உங்கள் நண்பனின் கண்களுக்கு தெரிவதில்லை. வண்ணங்களின் மாயாஜாலம் வானவில். நன்றி.